நாடாளுமன்றத்தின் நடப்பாண்டிற்கான முதல் கூட்டத்தொடரான பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்கும். இந்நிலையில் இரு அவைகளின் கூட்டுக்குழு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். தனது அரசு தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் அனைவருக்காகவும் முழுமையான உணர்வு பூர்வத்துடன் பணியாற்றி வருவதாக கூறினார். அனைவருடனும் அனைவருக்கும் வளர்ச்சி என்ற தொலைநோக்கு பார்வை ஒவ்வொரு குடிமகனின் வாழ்விலும் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறிய குடியரசுத் தலைவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் வெறும் இருபத்தி ஐந்து கோடி குடிமக்களை மட்டுமே சென்றடைந்திருந்தன என்றார். தனது அரசின் முயற்சிகளால் தற்போது சுமார் தொன்னூற்று ஐந்து கோடி இந்தியர்கள் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் பயனை பெற்றுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறினார். இதனைத் தொடர்ந்து பொருளாதார ஆய்வறிக்கை நாளை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அடுத்த நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும் ஞாயிற்றுக்கிழமை தாக்கல் செய்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்த கூட்டத்தொடரின் முதல் அமர்வு அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரையும், இரண்டாவது அமர்வு மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரையும் நடைபெற உள்ளன.